போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வா.
என்ன மாப்பிள, நீங்களே அழுதுட்டு இருந்தா எப்படி? நீங்க தான் ஆறுதல் சொல்லி வழி அனுப்பி வைக்கணும். நாங்க என்ன, போயிட்டு ஒரு 3 மாசம் 4 மாசம் கழிச்சு அனுப்பி விடுவோம்ல. எதுக்கு அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அத்தை போயிட்டு வரேன் அத்தை. மாமாவுக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்த உடனே மாத்திரை கொடுத்துருங்க, மறந்துடாதீங்க.
நான் கொடுத்துறேன். நீ நேரத்துக்கு மாத்திரை மருந்து எடுத்துக்கோ. காலையில வெறும் வயிற்றுல போட வேண்டிய மாத்திரையும் போட்டுக்கோ, சரியா?
சரிங்க அத்தை. மாமா போயிட்டு வரேன் மாமா. எம்மாடி பார்த்து சுதானமா போயிட்டு இருக்கணுமா. ஏதாவது ஒண்ணுனா உடனே ஃபோன் பண்ணிடுங்க, நாங்க உடனே கிளம்பி வந்துடுறோம். அம்மா கிட்ட அது வேணும் இது வேணும்ல கேட்காதீங்க, அவங்கள கஷ்டப்படுத்த வேணாம். எதுவா இருந்தாலும் நம்ம பார்த்து பண்ணிக்கலாம், சரிங்களா? சரிங்க மாமா. சரிங்க, அப்ப நாங்க வரோம்.
சரிங்க சம்மந்தி. இடுப்பு வலி வந்துருச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணிடுங்க, நாங்கள் கிளம்பி வந்துடுறோங்க.
ஆ உடனே கூப்பிடுறோங்க சம்மந்தி.
அத்தை நல்ல பெரிய ஆஸ்பத்திரியா கூட்டிட்டு போங்க. எவ்வளவு காசு செலவானாலும் பரவாயில்ல, நான் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் வேணாம். ஏதாவது ஒண்ணுன்னா உடனே ஃபோன் பண்ணிடுங்க. பக்கத்துல கார் எதுவும் இருக்குமா? இல்லைன்னா நீங்க இருக்கிற நாள் வரைக்கும் வாடகை கூட நான் கார் ஏற்பாடு பண்றேன். இல்லைன்னா நம்ம வீட்டுல இருக்க காரை கூட கொண்டு வந்து விட்டுட்டு வரேன்.
மாப்பிள்ள பெரிய பையன் ஒருத்தன் எதுக்கு இருக்கிறேன், அதெல்லாம் நான் பார்த்து பண்ணிக்கிறேன். நம்ம கிட்ட கார் இல்லாமையா இருக்கு, அதெல்லாம் எந்த குறையும் படாதீங்க, நாங்க எல்லாம் பார்த்து பண்ணிக்கிறோம், சரிங்களா?
சரி வரோங்க்கா. வரமாம்மா வரேன். பார்த்து போயிட்டு வா பத்திரக்காளி.
போயிட்டு வரேன். உங்களை விட்டுட்டு எப்படிதான் இருக்க போறேன்னு தெரியலங்க.
எம்மாடி அழுதுகிட்டு இருந்தா எப்படி? நீ அழுறதை பார்த்துட்டு அப்புறம் அவங்களாம் வருத்தப்படுறாங்கல்ல. வா கிளம்புவோம்.
ஏங்க முதல்ல சின்ன பொண்ணு இங்க வரும்போது நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு வர முடியலன்னு அங்க அப்படி ஒரு அழுக வச்சா, இப்ப இங்க இருந்து கிளம்பும் போது இங்க இருந்து விட்டுட்டு வரதுக்கு மனசு இல்ல. பாத்தீங்களாக்கா எப்படி மனசு மாறிட்டான்னு?
அட நீ வேற கம்முனு இருல. சரி போயிட்டு ஃபோன் பண்றோங்க.
வீட்டுக்கு போன உடனே ஃபோன் பண்ணுங்க. போனீங்களா என்னன்னு தெரியாம பக்கு பக்குன்னு இருக்கும் எங்களுக்கு. ஏதாவது ஒன்றுனாலும் உடனே கூப்பிட்டுருங்க.
அடடடடா, நம்ம பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு சொல்லி அந்த சந்தோஷத்தை நம்ம கொண்டாடலன்னு பார்த்தா நமக்கு முன்னாடி ஒருத்தன் அவன் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு சொல்லி ஓவர் கொண்டாட்டமா இருக்கானே. எம்பிட்டு சந்தோஷமா ஓடுறான். அப்ப அவன் பொண்டாட்டி இன்னமும் பாடுபடுத்தி இருப்பான் அந்த மனுஷனை. நினைச்சு பார்க்க முடியல. சரி, நம்ம பொண்டாட்டி தான் போயிட்டாளே, இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, டா இந்த தண்ணி வண்டி ஆறுமுகம் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா வீட்டுக்கு வான்னு சொன்னான். வீட்டுல இருக்கானா இல்ல வீட்டை பூட்டிட்டு எங்கிட்டும் போயிட்டானான்னு தெரியலையே. ஏய் தண்ணி வண்டியே, தண்ணி வண்டியே, வாயா உள்ள வா. அந்த வாரையா வாயா. என்னையா பொண்டாட்டி ஊருக்கு போயிருச்சு வீட்டுக்கு வான்னு. ஊருக்கு போயிருச்சு தானே, வீட்டுல எதுவும் இல்லையே. இருந்தாலும் தூக்கி போட்டு மிச்சு போடுமே. வீட்டுலதான் இல்லையா? வாயா வாயா வந்து உட்காரியா வாயா. என்னையா வேலைக்கு எதுவும் போலையா? இல்லையா, வேலைக்கு போவேன்னு பார்த்தேன். நேத்து தான் அங்க சமைச்சுக்கிட்டு இருந்ததுலயே உடம்பு வலி, அதனால போகல. சமைச்சியா? காசு எதுவும் தேர்ந்துச்சா? என் பொண்டாட்டி 500 ரூபா கொடுத்துட்டு போயிருக்காயா, அதை வச்சுக்கிட்டு ஒரே கொண்டாட்டம் தான். 500 ரூபா தான் கொடுத்துச்சா? அதுக்கு மேல தேரலையா? அதுக்கு மேல தேர்னா தூக்கி போட்டு நங்கு நங்குன்னு மிதிப்பாளே தவிர இது கொடுத்ததே பெரிய விஷயம் ஐயா, அதனால கொண்டாடுவோன்ட்டு விட்டுட்டேன்.
எம்மாடி சாமி, வீட்டில் ஒரு புட்டு தண்ணி தண்ணி எடுத்துட்டு வந்து வைடானா அதை கூட செய்ய மாட்டேங்கிறான் இவன். என்னத்த பண்றது போ, இதோட வச்சிருவோம் அப்படியே. மீதி தண்ணியை நாளைக்கு பிடிச்சிக்க வேண்டியதான்.
சரி விடியா, 500 ரூபா கொடுத்ததே பெரிய விஷயம்தான்.
ஏய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள யாரையும் விடக்கூடாதுன்னு அமுதா கண்ணு சொல்லி இருக்குல்ல, நீ பாட்டுக்கு விட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க.
இந்த தாயி வந்தவங்களுக்கு காப்பி போட்டு கொடு, அதை விட்டுவிட்டு வந்தவங்களை ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு உன் மருமக மாதிரியே பழகிட்டு இருக்கியா?
யாரு? ஏய் ஒழுங்கா நீ கிளம்பு. என் மருமவ இங்கிட்டு வந்தாலே அவளுக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல, கிளம்பு.
யாரு தாயே, என் நண்பன் என்ன பார்க்க வந்திருக்கான், போய் காப்பியை போட்டு சோத்தை போட்டு ஆக்கு, கறி எது இருந்தா ஆக்கி வைக்கி, நாங்க வெளியே போயிட்டு வந்து சாப்பிடறதுக்கு.
அப்படியா? ஏன் போயிட்டு வா போயிட்டு வா, நான் உனக்காக ஆக்கி வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன், போ.
யாரு சும்மா பேச்சுக்கு சொல்லல, என் நண்பனுக்கு கறி கஞ்சி ஆக்கி போடணும், ஒழுங்கா கறி எடுத்துட்டு வந்து ஆக்கு, சரியா? யோ மாப்பிள்ள வாயா போவோம். சரி மாமா, போவோம் மாமா.
கரிகஞ்சி ஆக்கணும், கரிகஞ்சி. வாடி வா. மாப்பிள மாமாவா போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அமுதாக்கண்ணு வரட்டும், உன்னைய பாரு என்ன பண்றேன்னு.
ஊருக்கண்ணே என் பேத்தி மேலதான் இருக்கும். வந்தவங்க எல்லாம் என்னடா இது வளகாப்பியே கல்யாணம் மாதிரி இம்புட்டு செலவு பண்ணி நடத்திருக்காங்கன்னு சொல்லி அம்புட்டு பேச்சு பேசுனாங்க. நல்லா சுத்தி போடுமா. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, பேய் கண்ணு, பக்கத்து வீட்டுக்காரன் கண்ணு, எதிர்த்த வீட்டுக்காரி கண்ணு, கூட இருக்கவங்க கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போகணும். இவளுக்கு திருஷ்டி சுத்துற ஆளுகளா இல்ல என்னைய கழுவி ஊத்துற ஆளுகளானே தெரியல. எங்கிட்டு போனாலும் நம்மளையே சொல்ற மாதிரியே இருக்கு. பொட்டை வச்சு விட்டுட்டு வெளியே அந்த இடத்துல போய் ஊத்திருமா. எல்லாரும் உள்ள போவோம். சின்ன பொண்ணு வலது கால் வச்சு உள்ள போமா. எல்லாரும் வாங்க உள்ள போவோம்.
ஏ அன்பு, எங்க போற? ஏய் இங்க வா. உள்ளேயும் போல வெளியும் போகல. யாராவது நம்மள வான்னு கூப்பிட்டாங்களா? சும்மா உள்ள போறோம் உள்ள போறோன்னு இருக்க. கம்மன் இரு, துணியை மாத்தி விடுறேன், உங்க அப்பனுக்கு போன போடுறேன், கிளம்புவோம். கேரு துணியை மாத்தி விடுறேன், அமைதியா இரு சொல்லிவிட்டேன், கிளம்புவோம். சும்மா இங்க வந்து உக்காந்துக்கிட்டு இருக்க முடியாது.
எங்கேயும் வந்தாலும் இந்த பழக்கம் தான் ஆகாதுன்றது. புதுசு புதுசா பழகிட்டு இருக்கிற வீட்டுக்கு வா.
ஏன் அத்தாச்சி இதெல்லாம் நீங்க கிண்டிக்கிட்டு இருக்கீங்க? வைங்க அத்தாச்சி, நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன்.
இதுல என்ன இருக்கு? சும்மா தானே உக்காந்துருக்கோம், செய்வோம்.
உங்களுக்கே உடம்பு முடியல, அதோட அதை இதுன்னு செஞ்சுக்கிட்டு அப்புறம் உடம்பு சரியில்லாம படுத்துக்காதீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ பாரு, நீ பாரு, வேலையை பாரு.
ஏ சாந்தா,
அதான் வா மங்கம்மா, என்ன இந்த பக்கம்?
பையன் வீட்டுக்கு தான்.
ஏன் அன்னைக்கு தான் சேலையில எடுத்துட்டு போயிட்ட?
இல்லம்மா, அன்னைக்கு குழுவுக்கு கட்டுறதுக்கு புக்கு கொடுப்பாங்கல்ல, அத புள்ளையோடத இங்க வச்சுட்டு போயிட்டேன், போய் எடுத்துட்டு வாமான்னா. அதான் சரி போய் எடுத்துட்டு வர போவோன்ட்டு இருந்தேன். நீ என்ன இங்க பண்ணிக்கிட்டு இருக்க?
மருமவ எல்லாம் விசேஷத்துக்கு போயிட்டாங்க, அப்புறம் பையனும் தஞ்சாவூர் போயிட்டான், அதுதான் நான் இங்க இருக்கேன்.
அது சரி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
பார்த்தா எப்படி தெரியுது?
பார்த்தா எப்படி தெரியுதுன்னா, முதல்ல எல்லாம் சொல்லுவேன் பொண்ணு எடுத்த வீட்டுல போய் வேலை செய்யக்கூடாது, கௌரவமா இருக்காதுன்னு. இப்ப என்னமோ இங்க மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. இப்ப உன் கௌரவம் காத்துல பறக்காதா?
ஏண்டி நானே திருந்தணும்னாலும் என்னை நீங்க திருந்த விட மாட்டீங்கல்ல. வாயை மூடிட்டு போடி. பாத்தியா தாச்சி, நானே வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்தாலும் என் வாயை கிண்டுறதுக்குனே வாராளுக.
அவங்கள எதுக்கு இது பண்றீங்க? விடுங்க அத்தாச்சி, விடுங்க.
ஏன் ஒரு நேரம் அப்படி இருக்கவோ ஒரு நேரம் இப்படி திருந்த மாட்டாளா? என்னைக்கு எல்லாரும் ஒரே மாதிரியவா இருப்பாங்க? இன்னைக்கு நல்லவனா இருக்கவன் நாளைக்கு கெட்டவனா இருப்பான், நாளைக்கு கெட்டவனா இருக்கவன் நாளான்றைக்கு நல்லவனா இருப்பான். அப்படிதான் வாழ்க்கை. என்னமோ நான் திருந்தின மாதிரியும் இவளுக வந்து என்னை திருத்தின மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காளுக.
சரி விடுங்க, கிண்டுனது போதும் அத்தாச்சி. அதோட மாவு மட்டும் தான் கலக்கணும், நான் கலந்துக்கிறேன், கொடுங்க.
எம்மாடி தண்ணி எதுவும் கொண்டு வரேன், குடிக்கிறீங்களா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, உடம்பெல்லாம் அசதியா இருக்கு.
வண்டியில வந்ததுல அங்க இத்தனை நாளா நல்லா இருந்தீங்க, அதனால அப்படித்தாம்மா இருக்கும். நல்லா துணியெல்லாம் மாத்திவிட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி வைக்கிறேன், குளிச்சுப்புட்டு படுக்கிறியா?
ஆ சரிம்மா, கொஞ்சம் தண்ணி வைங்க.
எம்மாடி எல்லாத்துக்கும் நான் சாப்பாடு போட்டு வந்துடவா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாத்த.
என்னம்மா சாப்பாடெல்லாம் மிச்சமாயிருச்சுலம்மா, அது கொஞ்சம் இருக்குது, நான் போட்டு வரேன், சாப்பிடுங்க.
ஐயோ வேண்டாங்கம்மா, வீட்டுல அம்மா வேற தனியா இருப்பாங்க, மணி ஆகி போச்சு, நாளைக்கு வேலை வேற கிடக்கு, அதனால கிளம்புனாதான் சரியா இருக்கும்.
என்ன இப்படி பண்றீங்க? இருங்க, இங்க பாய விரிச்சு போடுறேன், எல்லாரும் படுப்பீங்க. படுத்து எந்திரிச்சிட்டு காலையில குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையா போய்க்கிறது.
ஐயோ அப்படி இல்லத்த, ஆர்டர் வேற இருக்கு. அன்னைக்கு தெரியுமே அவங்களுக்கு கரெக்டான டைம்ல கொடுக்கணும். அத்தையால் அவ்வளோ வேலையை இழுத்து போட்டு பார்க்க முடியாது. கைக்கு ஒரு ஆள் சொல்லியிருந்தோம் நேற்று, அவங்களும் ஒழுங்காக வேலை செய்யல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அத்தை. அதான் அப்போ கிளம்புனாதான் சரியா இருக்கும். கொஞ்ச நேரம் போய் தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் வெள்ளனே எந்திரிச்சு வேலையை செய்ய.
என்னம்மா இப்படி போறேன் போறேன்னு இருக்கீங்க? சரி சாப்பாடு கட்டி தரேன், அங்க அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுத்துறீங்களா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, இன்னொரு நாள் நாங்க வரோம்.
ஆமா, என் மருமகன் வந்ததுக்கு அப்புறம் நான் வருவேன்ல அத்தை.
வாங்க வாங்க. இப்படி அண்ணிய கூட்டிட்டு வந்து விட்டதோட இருக்க கூடாது, வாரம் வாரம் வந்து பார்த்துட்டு போகணும்.
எங்க அண்ணன் எங்க அண்ணிய எங்களை நம்பி விட்டுருக்காரு, வராம இருந்துருவோமா? தினந்தோறும் வந்துடுறேன். என்ன மருமவனே, இப்ப அத்தை வீட்டுக்கு கிளம்பட்டுமா? வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு சாயந்தரம் வந்துடுறேன். வரும்போது உங்களுக்கு வடையெல்லாம் எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா சரிம்மா.
மகா இருந்துட்டு போலாம்ல மகா?
இல்ல நீ வேலை இருக்க நீ.
சரிம்மா, பார்த்து போகணும். அப்புறம் உமா இருந்தாங்களே, அவங்க எங்க?
நாங்க உள்ள வந்துட்டோம். அவங்களும் உள்ளதான் வருவாங்கன்னு நினைச்சேன். ஒருவேளை அம்மா வீட்டுக்கு எதுவும் போயிருப்பாங்க போல. அப்படியே கூட்டிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
சரிம்மா, பார்த்து போங்க, நாளைக்கு வாங்க.
ம் சரிக்கா, வரேன்க்கா. வரேன்மா.
ஆ போயிட்டு வாங்கப்பா.
பாவம்மா, இந்த வயசுலயே இம்புட்டு கஷ்டப்படுதுங்க.
என்னம்மா பண்றது, இப்ப கஷ்டப்பட்டாதானே பிற்காலத்துல நல்லா இருக்க முடியும். நம்ம வீட்டுல இருக்கும்போது உட்கார்றதுக்கு கூட எனக்கெல்லாம் நேரம் இருக்காது. வேலைக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், வீட்டு வேலை பார்க்கணும், அப்படி இப்படின்னு. இப்போ எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையலையா, அந்த மாதிரி ஒரு காலத்துல இவங்களும் நல்லா இருப்பாங்கம்மா, எல்லாரும் மதிக்கிற மாதிரி.
ம் சரி இரு, நான் உனக்கு போய் தண்ணி போடுறேன்.
ஐயோ, வந்ததுல இருந்து அவருக்கு ஃபோனே பண்ணலையே. ஒரு ஃபோன் பண்ணி சொல்லணும், இல்லைன்னா இன்னும் நான் ஃபோன் பண்ணலைன்னு என் மேல கோவமாயிடுவாரு. பாவம்.
இங்க அன்பு, அடி வாங்கிக்குவ பாத்துக்க. ஒழுங்கா கம்முன்னு இரு சொல்லிவிட்டேன். கிளம்புவோம். வந்தமா வந்தா ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு, நீ கிளம்ப வேண்டியதான். சும்மா இங்க இருந்துகிட்டு என்ன பழக்கம் பழகிட்டு இருக்க நீ? ஆமா, அவங்களே அவங்க குடும்பத்தை பார்த்தோன்னே நம்மள கண்டுக்காம போயிட்டாங்க. நீ அவங்க கூட தொங்கிட்டு இருக்கியா? கம்முன்னு இரு சொல்லிவிட்டேன். பெரிய மனுஷி மாதிரி பேசாத, கம்முன்னு இரு சொல்லிட்டேன்.
உமா, என்னடா என்ன ஆச்சு? எங்க நீங்க மட்டும் தான் இருக்கீங்க? எங்க உங்க அத்தையும் மாமாவும்? என்ன விசேஷம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
முடிஞ்சுது.
ஏன் மூஞ்ச நீட்டிக்கிட்டு இருக்க?
இங்க ஏறு, முதல்ல வீட்டை கிளம்பு, ஏறு.
ஏய், என்ன ராத்திரி நேரத்துல அதட்டிக்கிட்டு இருக்கிற? உனக்கு இருக்க இருக்கிறதுக்கு ஏதாவது வந்துருமோ?
ஏங்க கம்முன்னு இருங்கங்க, நானே பல வேதனையில இருக்கேன்.
ஏன் என்னாச்சு? மகாவும் சந்தோஷம் எங்க?
அவங்களாம் அவங்க குடும்பத்தோட ஐக்கியமாயிட்டாங்க. அவங்கள பார்த்தா வேலைக்கு ஆகாது. அதனாலதான் நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
கேரு, உன் குடும்பம் என் குடும்பம்னு என்ன பிரிச்சு பிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க? எல்லாம் நம்ம குடும்பம் தான். ஏன் ஏன் அப்படி?
முதல்ல வண்டியை எடுங்க போவோம். சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருப்பாரு.
அவங்களுக்கு ஒரு வார்த்தை போன் பண்ணி சொல்லிடு, அப்புறம் உங்களை காணோம்னு எதுவும் தேடிட்டு இருக்க போறாங்க.
நாங்க இன்ன வரைக்கும் நடு ரோட்ல நிக்கிறோம். எங்களை ஒரு வார்த்தை கூட வானும் கூப்பிடல, ஒன்னும் தேடல. இப்பதான் வந்து தேட போறாங்களா? வண்டியை எடுங்க. இனிமே அக்கா அண்ணி நொன்னின்னு வீட்டு பக்கம் வரட்டும், அப்புறம் இருக்குது எல்லாத்துக்கும்.
உடம்பு வசதியில தூங்கிட்டாங்களா என்னன்னு தெரியலங்க அண்ணி. அம்மா அம்மா.
வா மகா, வாங்க மாப்பிள்ள, வாங்க உள்ள வாங்க.
இல்லம்மா கிளம்புறோம்மா. பையெல்லாம் எடுத்துட்டு போனீங்களே, பையன் எடுத்துட்டு வாங்க, அப்புறம் அண்ணியும் கூப்பிடுங்க.
உமாவா இங்க இல்லையேப்பா.
அத்தை, நாங்களும் அங்க போயிட்டோம். இங்க உங்க கூட தான் இருப்பாங்கன்னு நினைச்சேன். கொஞ்சம் நல்லா பாருங்க அத்தை.
என்னப்பா, நம்ம வீட்டில் யார் இருக்காங்க யார் இல்லைன்னு தெரியாதா? நம்ம வீட்டில் இல்லையா?
அம்மா, மாமா பேக்ல ஃபோன் இருக்கும், அதை எடுமா.
இதா இரு, என் போனில் ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
ஏம்மா லவுட் ஸ்பீக்கர் போடு.
ஆ ஹலோ சொல்லுங்க அத்தை. எம்மாடி எங்கம்மா ஆளையே காணோம்? அத்தை வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம் அத்தை.
வீட்டுக்கா? எதுல போய்கிட்டு இருக்க? நடந்தது போய்கிட்டு இருக்கியா? நாங்களே இல்லையா?
வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். உங்க மாமா தான் வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு.
ஏன் நீ போறது இருந்தா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்டீங்க. உங்களை காணோம்னு எங்களுக்கு பதட்டமா போச்சு. எதுவும் பிரச்சனையா நீ?
ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னம்மா எல்லாரும் ஒன்னா தானே வந்தீங்க, ஒன்னா போயிருக்கலாம்ல. அத்தை நாளைக்கு கூப்பிட்றேன் அத்தை, வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். அத்தையும் வேற சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரில, போய் சாப்பாடு செய்யணும், வைக்கிறேன். என்னப்பா வச்சுட்டாங்க?
சரி, அதான் அக்கா சொன்னாங்கல்ல வீட்டுல போயிட்டு அத்தைக்கு சமைக்கணும் வைக்கணும்னு, அதனால கிளம்பிப்பாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லத்த, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. நானும் மகாவும் கிளம்புறோம். இந்த இதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்கன்னா கிளம்புவோம்.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
அம்மா உன்னோட பையில இவரோட பைக் சாவி இருக்கும், அதையும் அப்படியே எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரிம்மா.
என்னங்க போறேன்னா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல அண்ணி, சொல்லாம கொள்ளாம போயிருக்காங்க. என்ன நினைப்பாங்க அம்மா?
அதெல்லாம் நீ எதையும் காதுல போட்டுட்டு மனசை குழப்பிக்காத, சரியா? அது புத்தி தான் நமக்கு தெரியும்ல. ஒரு நேரம் நல்லா இருக்கும், ஒரு நேரம் இப்படி இருக்கும். அதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தா நமக்கு தான் தலைவலி வரும்.
இல்லைங்க நான் போறதுல தப்பு சொல்லல, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, நம்மளும் இங்கே தானே இருந்தோம்.
அட நானே சொல்றேன், அது சொல்லாத வரைக்கும் சந்தோஷம்னு. எதுக்கு நீ அடிச்சிட்டு கிடக்குற? விடு, போனா போயிட்டு போட்டோம், நாளைக்கு வீட்டுக்கு வரும், அவ்வளவுதான்.
நம்ம எதுவும் குறை வச்சிட்டோமா? அப்படி எதுவும் இல்லையே. அவங்களுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து தான் பண்ணணும். மற்றவங்களுக்கு செய்கிறத விட இவங்களுக்கு நல்லா தான் செஞ்சோம். அப்படி இருந்தும் ஏன் இப்படி மூஞ்சி திருப்பிக்கிட்டாங்கன்னு ஒன்றும் தெரியலையே. ஒருவேளை ஜானகி அவங்க பண்ணுனதுனால இவங்களுக்கு கோவமோ? ஐயோ கடவுளே, இப்போ எப்படி தான் நான் சொல்லி சமாளிக்க போறேனே தெரியல. இப்படி இக்கட்டான சூழ்நிலையில வந்து மாட்டிக்கிட்டனே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோதனைகளை சாதனைகளாய் மாற்றும் உலகெங்கும் இருக்கும் என் அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் இனிய மகளிர் தின நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் செல்வகுமார் துர்கா ஃப்ரம் மலேசியா. நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.